ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கண்ணன் கீதைத் தமிழ். அக்ஷர பிரம்ம யோகம், பரமபதத்தை அடைதல். இதனை கேட்ட அர்ஜுனன் கேள்வி பல எழுப்பினான். கேள்வி மூலம் நமது மனதில் ஒளியைக் கூட்ட உதவினான். கேள்வி என்பதில்லை என்றால் பதிலும் தெளிவும் ஏதடா? யார் நான் என்ற கேள்வி ஒன்றே பெரிய வேள்வி தானடா. மனதைத் திருடும் மாதவா, தெளிவை அருளும் மாதவா, பிரமம் என்பதென்னது, ஆத்மம் என்பதென்னது, பலனளிக்கும் செயலதெந்த ஜடத்தின் தோற்றம் யாதது, தேவர்களும் யாவராம் சொல்லிடு ஜனார்தனா. யாகங்களின் இறைவன் உடலில் எங்கெவ்வாறு உரைகிறான்? அன்பு தொண்டில் நிலைக்கும் மாந்தர் நிறைவு பிழறும் மரணத் தருணம் தன்னிலும்மை எப்படித்தான் அறிகிறார்? கேள்வி எங்கு பிறந்தது? கண்ணன் வாயும் மொழிந்தது. அழிவு அற்ற ஜீவ ஆன்மம் ஆகும் பர பிரம்மமாய் நித்தியமான அதன் இயல்பு ஆன்மமென்றே ஆகுது. ஜட உலகின் பலன் விளையும் செயல்கள் கர்மமாகுது. ஸ்தூலமான இயற்கை என்றும் மாற்றம் கொண்டு போகுது. நித்தியமான பரமபுருஷன் விஸ்வரூபம் அகிலமே. சத்தியமான உடல் ஒவ்வொன்றின் இதயத்திலும் ஆன்மமாய் இருக்கும் சாட்சி பூதம் நான். என்னை மட்டும் நினைத்து இந்த உடலை துறக்கும் மானிடன் என்னிலையே அடைகிறான், என்னுடனே இருக்கிறான். உடலை துறக்கும் தருணம் என்னும் நிலையை அவனும் அடைகிறான். ஆதலினால் அர்ஜுனா, என்னை நினைத்து நீ கடமையை செய்திடு, உற்சாகம் கொண்டிடு, போரிடு போரிடு, பலன்களை விட்டிடு, கடமையை புரிந்திடு. உன்மனம் அறிவினை என்னிடம் நிறைத்து நிறுத்திடில் என்னையே சேர்கிறாய், என்னுடன் உரைகிறாய். சிதம்தனில் பரம்பொருள் தனை தினம் நினைத்தவன் உரம்படும் மனத்தினில் முயன்றிருக்கும் சாதகன் ஐயமின்றி என்னையே வந்தடைவான் திண்ணமே. சிறந்த பரமபுருஷனை யாதறிந்த ஒருவனாய், ஆதியான புருஷனாய், எதற்கும் அதிகாரியாய், அணுவிற்சிறிய அணுவுமாய், அனைத்தின் அரசன் அரசனாய், உணர்தற்கரிய பொருளுமாய், எண்ணம் கடந்த அருளுமாய், மனித உருவ புருடனாய், மாயம் கடந்த ஒருவனாய், ஒளிர்ந்த ஜோதி வடிவமாய் தியானம் செய்ய வேண்டுமாம். உயிர் பிரியும் தருணம் தனில் உயிர் மூச்சை புருவம் தனில் நடுவிருத்தி பக்தியுடன் பரம தியானம் செய்யும் யோகி பரமனையே அடைகிறான், பரமனாகி நிறைகிறான்.
வேதமோதும் நல்லவரோம் காரமோதும் உத்தமர் துறவு கொள் தபோதனர் போன்ற இந்த யாவரும் இறையின் பரம பதத்தினில் சேர்ந்து நிறைவு கொள்கிறார். இதனை வேண்டி பக்குவம் கொள்ள வேண்டி சாதகன் பெண்ணின் உறவு தள்ளியே முயன்று யோகம் செய்வதால் முக்தி நிலையை கோரலாம், சத்தியத்தைச் சேரலாம். புலனில் இருந்து விடுதலை யோகம் இருக்கும் பெருநிலை. புலனின் கதவை அடைத்து பின் மனதை இதய கூட்டிலும் மூச்சை உச்சி தட்டிலும் வைத்து யோகம் கொள்கிறான். சாட்சி பூதம் ஆட்சி தன்னை யோகி அறிந்து கொள்கிறான். இந்த யோகம் நிலைத்த பின் சிறந்த பிரணவம் சொல்லிப்பின் பரமன் நினைவை கொண்டு பின் உலகின் உயிரை நீத்த பின் அன்பில் ஒன்றில் ஒன்று ஆன பின் ஆன்மம் தன்னை கண்ட பின் என்றுமுள்ள ஆதியாய் என்ன வேண்டும் வாழ பின். பக்தி யோகம் கொள்பவன் அன்பு சேவை புரிபவன் நித்தியத்தில் சத்தியத்தின் நினைவு நெஞ்சில் கொள்பவன் என்னை வந்து சுலபமாக அடையும் வழியை அடைபவன். பக்தி யோகம் கொண்ட மாந்தர் சத்தியத்தில் நின்றவேந்தர் செத்திருக்க தேவையில்லை, புத்தி கெட்டு பிறப்பதில்லை. ஜட உலகம் யாவையுமே இன்ப துன்பம் கொண்டவையே. பரமனடி சேர்ந்தவனோ பிறந்துலகம் சேர்வதில்லை. யுகங்கள் தன்னின் ஆயிரம் பிரமன் பகலாயிரும் இரவும் யுகம் ஆயிரம் கொண்டதாகும் அவனிடம். பிரமப்பகல் என்பது சத்தியதிரேத்த துவாபரகலி ஆயிரத்தை கொண்டது ஆகா என்று ஆவது. கோடி பதினேழு லட்ச ஆண்டினோடு ஆயிரம் இருபத்தெட்டு சேர்ந்துதான் சத்தியயுகம் ஆகுதாம். முதலில் வந்த யுகமிதனில் அழுக்கு சேரவில்லையாம். நற்குணமும் அறிவும் தர்மம் சேர்ந்து சத்தியம் ஆனதாம். அடுத்த யுகம் இருப்பதோ பன்னிரண்டு லட்சத்து தொன்னூற்றாறாயிரம் ஆண்டுகளே ஆகுமாம். திரேதா யுகத்தில் தீய குணங்கள் தலையெடுத்து தோன்றுமாம். துவாபரத்தில் பாபங்களும் பல்கிப் பெருகித் தோன்றுமாம். எட்டு லட்சம் அறுபத்து நான்கு தன்னின் ஆயிரம் ஆண்டு கொண்ட இந்த யுகம் சீரழிவின் ஆட்டமாம். ஆயிரத்தில் ஐந்து சென்ற கலியுகத்தில் உண்டு மொத்தம் நாலு லட்சம் ஆயிரம் முப்பத்தி ரெண்டு ஆகுமாம். ஆயிரத்தில் ஐந்து சென்ற கலியுகத்தில் உண்டு மொத்தம் நாலு லட்சம் ஆயிரம் முப்பத்தி ரெண்டு ஆகுமாம். எல்லை மீறும் பாபமாம் தொல்லை ஆட்சி செய்யுமாம். அதனை அழிக்க தர்மம் செழிக்க கல்கி வடிவம் தோன்றுமாம். இவ்வாறாக சுமார் இருபது லட்சத்து ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பே மனு தனது மாணவனும் மகனுமான இஷ்வாகுவுக்கு இந்த விஞ்ஞானத்தை கூறினார். இப்போதைய மனுவின் காலம் முன்னூற்று ஐந்து கோடியே முப்பது லட்சம் வருடங்கள் நீடிக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது.
பகலில் பிரம்மன் படைக்கிறான், இரவில் மறைத்து கொள்கிறான். பகலில் தோன்றும் ஜீவராசி இரவில் தூங்கும் மறைதலாகி. பிரமனது நாளில் தோன்றி இரவில் மறையும் உலகம் வெறும் மாயையே, அதனினுமே மேலிருக்கு இறைவனது லோகமே அதுவே பரமமானது. உன்னதமும் ஆன அது முதலும் முடிவும் அற்றது. ஆதி அந்த மற்ற அதுவே இறுதி நோக்கும் ஆகுது. அங்கு செல்வோர் மாழ்வதில்லை, மாய உலகம் மீள்வதில்லை. அதுவே பரம பதமுமாம், துன்பமற்ற இடமுமாம், சிறப்பு மிக்க பெருமை மிக்க அது என் வாசஸ்தலமுமாம். களங்கமற்ற மனது கொண்ட பக்தி தன்னில் இறங்குவான், கோதுமற்ற குறையுமற்ற சக்தி கொண்ட பரமனான். மாய உலகை கடந்திருந்தும் எதிலும் நிறையும் இறைவனாம், தூய்மை உலவும் அவனிடத்தில் யாவும் எதுவும் இருக்குமாம். இந்த உலகை பிரியும் நேரம் மீண்டும் வருகை சொல்வதாகும். எந்த நேரம் அந்த நேரம் சித்தியாகும் சித்தம் யாவும். பந்த பாசம் கொண்ட உலகம் மீண்டும் வராதென்று போகும் என்பதை நான் சொல்லப்போகும் இந்த போதம் கேட்க வேண்டும். பரமனையே அறிந்த சித்தர் இறைவனடி சேரும் பக்தர். நெருப்பு தேவன் ஆதிக்கத்தில் துலங்குகின்ற ஜோதி தன்னில் மிகவும் நல்ல நேரம் தன்னில் வளர்பிறையின் வாரங்களில் உலகை விட்டு பிரிகிறார், பிறவியறுத்து எரிகிறார். இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் அத்தியாயம் எட்டு நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.